என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீ எங்கும் எதையும் தேடி செல்ல வேண்டாம். உனக்கான அனைத்தும் நிறைந்த விஷயங்களால் நான் இருக்கின்றேன் குழந்தையே. மற்றவர்களை நம்பி வாழ்வது சுயமரியாதை இல்லை என்று நினைக்கும் போது என்னிடம் மட்டும் உரிமையாக கேட்பதை பார்த்து நான் ஆனந்தம் கொள்கின்றேன் தங்கமே. உனக்கு என்ன தேவை என்பதை பார்த்து பார்த்து அள்ளி கொடுத்து வாழ வைப்பேன். சாயப்பா, எனக்கு பிறர் உலகப் பொருட்கள் மீது எனக்கு கவனம் வேண்டாம். நான் உங்களை எண்ணி வாழ வேண்டும் என்று நினைக்கும் என் பிள்ளையே, என் உயிராய் நான் தாங்குவேன் உன்னை. உனக்கான நிழலில் நான் உன்னை வாழ வைப்பேன். உனக்கான சாம்ராஜ்யத்தை உருவாக்குவேன். அனைத்தும் உன் வாழ்வில் வெகு விரைவில் கிடைக்கப் போகின்றது. நீ வானத்தில் மின்னும் நட்சத்திரமாய் ஜொலிக்கப் போகின்றாய். உன் சிரிப்பில் என் சந்தோஷம் இருக்கின்றது. உனக்கான வானமாய் நான் உன்னிடத்திலும் உன் வாழ்க்கையிலும் எங்கும் உன்னை சூழ்ந்திருப்பேன். உன்னை உன் வாழ்வில் ஜொலிக்க வைப்பேன். நீதான் என் உயிர். உன் அன்பில் தான் என் நிம்மதியும் இருக்கின்றது. உன்னை என் கண்ணாய் உயிராய் நான் காப்பேன். நீ என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை. உன்னை விட்டு நான் ஒருபோதும் விலக மாட்டேன் குழந்தையே. கலங்காதே. என் அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது. அனைத்தும் பொடி பொடியாகப் போகின்றது. இழந்ததையெல்லாம் மீண்டும் பெறப்போகின்றா. உனது வாழ்க்கை வண்ணமயமாகப் போகின்றது. நான் உன்னுடன் இருக்கும்போது வீணாக அழாதே. அழுதது போதும் தங்கமே. எவரவர் உன்னை தூற்றினாரோ அவர் உன்னை பார்த்து பொறாமை கொள்ளும் காலம் வரப்போகின்றது. நல்லதை மட்டும் நினை, நல்லதை மட்டும் பேசு. முடிந்தவரை மற்றவர்களுக்கு உதவி செய். உன்னை ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன். உன்னை தாக்க யார் நினைத்தாலும் அவை அனைத்தும் என்னை சேரும். துணிந்து நில். துணையாக உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். கோபத்தினால் பத்து நோய்களை உண்டாக்கலாம். ஒரு சிரிப்பினால் நூறு நோய்கள் குறையும். கோபத்தை தவிர் குழந்தையே. இலைகளிடம் கற்றுக்கொள்ளுங்கள், உதிர்ந்தாலும் துளிர்ப்பதை. விதைகளிடம் கற்றுக்கொள்ளுங்கள், புதைந்தாலும் முளைப்பதை. அனுபவங்கள் கற்றுத்தந்தது வாழ வழியை மட்டுமல்ல, வாழ்வில் வந்து போகும் மாற்றங்களையும் மாறி செல்லும் மனித குணங்களையும் தான். நடந்ததை நினைத்து வருந்திக் கொண்டிருக்காமல் என் பாதங்களை நமஸ்கரித்துவிட்டு உன் கடமைகளில் கவனம் செலுத்து. உனக்கு நல்லதை மட்டுமே நான் நடத்துவேன் குழந்தையே. கொடுத்தாலும் வாங்கினாலும் பிரச்சனைத்தான். கொடுத்தால் உறவு தேயும், வாங்கினால் மரியாதை தேயும். அதுதான் கடன் குழந்தையே. உன்னுடைய தவறுகள் உன்னால் மட்டுமே வந்தது. அதனால் வேறு யாரையும் உன் தவறுக்கு காரணம் சொல்லாதே. கடுமையான கஞ்சத்தனம், தகுதியற்ற தற்பெருமை, எல்லையற்ற பேராசை ஆகிய மூன்றும் மனிதனை வீணாக்கிவிடும். யாரைப் போலவும் வாழாதே. இதுதான் நான், இதுவே என் இயல்பு என்று வாழ்ந்துவிட்டு போ. திருப்தியாக இருக்கும் உனது வாழ்க்கை. மனிதனின் சில நிஜ முகங்கள், கடமைக்காக சில முகம், தேவைக்காக சில முகம், காரியத்திற்காக சில முகம், ஒட்டுறிஞ்சியாக சில முகம். இவர்களுடன் தான் நாம் பயணிக்க வேண்டும். முடிந்தவரை விலகி வாழ்வதே வாழ்க்கைக்கு நல்லது. நெருங்கியவர்களோடு மட்டும் நீ விளக்கமாக பேசு. மற்றவர்களோடு எப்போதும் சுருக்கமாகவே பேசு குழந்தையே. யார் உண்மையானவர்கள், யார் போலியானவர்கள் என்பதை காலம் மட்டுமே காட்டும். உனக்கு பேராசை இருந்தால் போதும், உன்னை யார் வேண்டுமானாலும் மூளை சலவை செய்யலாம். என்னை மிகுந்த உள்ளன்போடு வழிபடுவோர்க்கு மனம் சமநிலையையும் அமைதியையும் பெறும். மேலும் என் நாமத்தை உச்சரித்து எதிர்மறையானவற்றை விலக்கி நன்மைகளை தரும் நேர்மறை ஆற்றல் பெருகும். அழகான முகம் வயதாகி போகலாம். கட்டுக்கோப்பான உடல் இழக்கப்படலாம். வைத்திருக்கும் வசதிகள் கூட காணாமல் போய்விடலாம். ஆனால் மனதால் அழகானவர்கள் மரணம் வரை சிறந்தவர்களே. பணத்தை வைத்து எந்த ஒரு உறவையும் மனிதரையும் தாழ்வாக கருதாதீர்கள். ஏனெனில் வாழ்க்கை நிரந்தரமில்லாதது. நொடியில் அனைத்தும் மாறிவிடும். எதையும் சாதிக்க விரும்பிய மனிதனுக்கு நிதானம்தான் அற்புதமான ஆயுதமே தவிர கோபம் இல்லை குழந்தையே. இருப்பதில் நீ திருப்தி அடையாமல் வேறொன்றிற்கு நீ விருப்பப்பட்டால் வாழ்கின்ற வாழ்க்கை வெறுப்பாகத்தான் இருக்கும். தனியாக இருக்கின்றேன் என்று கவலைப்படாதே. தன்மானத்தோடு வாழ்கின்றேன் என்று பெருமைப்படு குழந்தையே. நான் இருக்கின்றேன், கவலை வேண்டாம். இந்த வார்த்தைக்காக எத்தனை இதயங்கள் ஏங்கி தவிக்கின்றன இந்த உலகில். கலங்காதே தங்கமே, உனக்கு துணையாக உன் saiappa என்றும் இருப்பேன். உன்னை ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன். இந்த உலகில் எதை எதையோ தேடி அலையும் மனதிற்கு இறுதியில் தேவைப்படுவது அமைதி மட்டுமே. உன்னுடைய மிகப்பெரிய சொத்து உன்னுடைய உழைப்பு மட்டுமே. அதை யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுக் கொடுக்காதே. அன்பு குழந்தையே, எதை இழக்கும் நிலைக்கு நீ தள்ளப்பட்டாலும் உன் பொறுமையை இழக்கும் நிலைக்கு மட்டும் வந்து விடாதே. நீ இழந்தது எல்லாம் நிச்சயமாக உனக்கு திரும்ப கிடைக்கும். பொறுமையின் வழியே நம்பிக்கையோடு நீ முயற்சி செய்தால் அன்பானவர்களுக்கு விட்டுக் கொடுங்கள். ஆனால் எந்த காரணத்திற்காகவும் அன்பானவர்களை விட்டுக் கொடுக்காதீர்கள். யாராலும் இரும்பை அழிக்க முடியாது. ஆனால் தானே துருப்பிடித்து தன்னை அழித்துக் கொள்ளும். அதேபோல் ஒரு நபரை யாராலும் அழிக்க முடியாது. ஆனால் அவரது சொந்த மனநிலையானது அதை கண்டிப்பாக செய்ய முடியும். உன்னுடைய முதல் வெற்றி எது தெரியுமா? உன்னை நீ ரசிப்பது, உன்னை நீ மதிப்பது, உன் மீது நீ நம்பிக்கை கொள்வது. தேடிக்கொண்டே வாழாதே, வாழ்ந்து கொண்டே தேடு. இதில் தான் வாழ்க்கை பயணமாகின்றது. விடியும் என்று விண்ணை நம்பு, முடியும் என்று உன்னை நம்பு. உனக்கான வெற்றி நிச்சயம். என் தங்கமே, நாம் தேவையில்லை என்று சிலர் நம்மை நினைக்க துவங்கும் முன் விலகி நிற்க கற்றுக்கொள்வது சிறந்தது.
எதற்குமே கலங்காதே. நீ வேண்டியது அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறும். நான் நிறைவேற்றித் தருவேன். தாயின் அருமை நீ வளரும்போது தெரியாது. உன் பிள்ளையை நீ வளர்க்கும் போது தான் தெரியும். என்னை மனதார ஒரு நொடி நினைத்தால் மறுகணமே நான் உனக்கு காட்சி தருவேன். நீ எங்கே இருந்தாலும் உன் அருகில் நான் இருப்பேன் குழந்தையே. எக்காலத்திலும் எந்த இடத்திலும் நீ என்னை நினைத்தால் போதும். Saiappa என்று ஒரு முறை அழைத்தால் போதும், அந்த இடத்திற்கு நான் ஓடோடி வருவேன். இப்போது உனக்கு இருக்கும் கஷ்டங்கள் அனைத்தும் நிரந்தரம் இல்லாதவை. எனவே கவலை வேண்டாம். விரைவில் உன் நிலை மாறும். நான் மாற்றி அமைப்பேன். வாழ்க்கையை இன்று தான் புதிதாக ஆரம்பித்ததாக எண்ணி என் துணையோடு தைரியமாக மீண்டும் களத்தில் இறங்கு. எப்போது வருகின்ற முன்னேற்றத்தை யாரும் தடுக்க முடியாது. உன்னிடம் இருந்து ஒன்று பிடுங்கப்பட்டால் அது பத்தாக பெருகி உன்னிடமே திரும்ப வரும். இன்றைய தினம் உன் தீராத கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து உன் வாழ்க்கை தீபங்கள் போல் ஒளிமயமாகும். கலங்காதே தங்கமே. நீ செய்யும் தானமும் தர்மமும் உன்னை ஏழு தலைமுறைக்கும் கவசமாக காக்கும். கவலைகளை தள்ளிவை. நான் இருக்கின்றேன், நினைவில் வை. நீ எந்த அளவிற்கு வாழ்வில் மிக உயர்ந்த இடத்தை அடைய விரும்புகின்றாயோ அந்த அளவிற்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுக்களையும் கஷ்டங்களையும் கடந்தாக வேண்டும் என்பதை மறவாதே. நீ நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்று. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். கள்ளம் இல்லா அன்போடு நீ நேசித்தாலும் அதில் கண்ணீரை வரவைத்து பார்ப்பதே பலருக்கு தனி சுகமாக இருக்கின்றது. உன் வாழ்நாள் முழுவதும் அனுபவிக்க வேண்டிய துன்பங்கள் அனைத்தையும் இளம் வயதிலேயே அனுபவித்து விட்டாய். கவலைகளும் ஏமாற்றங்களும் மாறி மாறி வந்து உன்னை தாக்கிக் கொண்டிருக்கின்றது. கஷ்டங்கள் அனைத்தும் நிரந்தரமல்ல குழந்தையே. உன் சோதனை காலம் முடிந்தது. இனி மகிழ்ச்சியாக நீ வாழப் போகின்றாய். உன்னை நம்பியவர்களுக்கு உயிராயிரு. உன்னை வெறுப்பவர்களுக்கு உதாரணமாக இரு. கடந்த காலத்தை நினைக்காதே. கண்ணீர்தான் வரும். எதிர்காலத்தை எதிர்பார்க்காதே. பயம்தான் வரும். இந்த நிமிடம், இந்த நொடித்தான் உண்மை. அதை அனுபவி. நல்லதையே நினை, நல்லதே நடக்கும். என் வைரமே, ஏன் இவ்வளவு கோபப்படுகின்றா? நீ கோபப்படுவதால் நீ சேர்த்து வைத்த நற்பெயரும் புகழும் சத்ருவான உன் கோபத்தால் நாசமடைகின்றது. பொறுமையாக கவனமாக வார்த்தைகளை மற்றவர்களிடம் பேசும்போது பிரயோகப்படுத்து. அவசரப்பட்டு வார்த்தைகளை கொட்டிவிடாதே. வாழ்க்கையில் நீ சந்திக்கும் தோல்விகளால் மனம் சோர்வடைந்து இதற்கு மேல் நான் போராட முடியாது என்று நினைக்காதே. வெற்றி தோல்விகளை குறித்து கவலைப்படாமல் உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறி செல்.
உன் கடமைகளை தவறாமல் செய். அந்த நம்பிக்கையே உன்னை வெற்றி பெற செய்யும். காரியத்தை செய்யும் முன் என்ன செய்கின்றோம், எதற்காக செய்கின்றோம் என்று தெளிவுடன் செய்தால் அதில் தோல்வியே ஏற்பட்டாலும் அது உனக்கு ஒரு பொருட்டாக இருக்காது. அந்த அனுபவமே உனக்கு மீண்டும் அந்த செயலில் முயற்சித்து வெற்றி பெற இலகுவாக அமையும். உலகில் எவரும் எல்லாவற்றிலும் சரியான செயல்பாடுடன் இருக்கும் உடலோ மனமோ இல்லை. அந்த வகையில் அனைவரும் ஏதோ ஒரு விதத்தில் ஊனமுற்றவர்களே. எனவே மற்றவர்கள் உன் ஊனத்தை குறை கூறுவதை கேட்டு வருந்தாதே. அவர்களும் ஏதோ ஒரு வகையில் ஊனமுற்றவர்களே. எது உன் கடமையோ அதை ஆனந்தமாய் விரும்பி பிரியமுடன் செய். அப்போது தான் உனக்குள்ளே ஒரு உத்வேகம் இருக்கும். வாழ்விலும் வெற்றிகள் குவியும். உன்னை மதிப்பவரிடம் தாழ்ந்து பேசு, உன்னை மிதிப்பவரிடம் வாழ்ந்து பேசு. பெற்ற உதவிக்கு நன்றி சொல்லும் பழக்கமும் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்கும் பக்குவமும் உள்ளவர்கள் எல்லோருடைய இதயத்திலும் நிரந்தரமாக குடியிருப்பார்கள். எந்த முடிவு எடுத்தாலும் மூளை சொல்வதை கேள், மனதை கேட்காதே. மனதிற்கு ஆசைப்படத்தான் தெரியும், மூளைக்குத்தான் சிந்திக்க தெரியும். குழந்தையே, நீ எதையும் வெளியே காட்டாதே. உனக்கான மிகப்பெரிய சொத்து நிம்மதித்தான். உன்னை மதிக்காதவர்களுக்காக அதை செலவழிக்காதே. மதிப்பு, மரியாதை மற்றவர்களுக்கு எப்படி கொடுக்க வேண்டும் என்பதை நான் அவர்களின் மொழியில் புரியும்படி நான் செய்து காண்பிப்பேன். அதை நினைத்து நீ கலங்காதே. உன் வாழ்க்கையை நீ வாழ்வதற்கே நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வாய். அழ நினைத்தால் ஆசை தீர அழுதுவிடு. கண்ணீரின் முடிவில் சுமைகளும் கரையும். கஷ்டப்பட்டாவது முன்னுக்கு வர வேண்டும் என்று நினைக்கும் போதே ஏதாவது ஒரு கஷ்டம் முன்னுக்கு வந்து நிற்கின்றது. கலங்காதே. உன் கஷ்டங்கள் அனைத்தையும் பொடி பொடியாக்குவேன். கோபம் எனும் இருட்டில் விழுந்து விடாதே. பிறகு பாசம் எனும் பகல் கண்ணுக்கு தெரியாது குழந்தையே. சில நேரங்களில் அடுத்தவர்களை எதிர்பார்ப்பதை விட நம் வழியில் நாம் தனியாக செல்வதே சிறந்தது. இன்று முதல் உன் துன்பங்கள் அனைத்தும் நிறைவுற்றது. இனி நல்லதே நடக்கும். உன் தடைகள் அனைத்தும் தகர்க்கப்படும் நாள் வெகு தொலைவில் இல்லை குழந்தையே. நீ கேட்டது அனைத்தும் விரைவில் உன்னிடம் வந்து சேரும். கலங்காதே. எதையும் அதிகம் நினைத்து உன்னை நீயே காயப்படுத்திக் கொள்ளாதே. மண்ணை பிளந்து விதை வெளியே வர சில கடுமையான சூழ்நிலையை சந்தித்தால் தான் முடியும். வாழ்க்கையும் அப்படித்தான் குழந்தையே. உனது கண்ணீர் துளிகள் மிகவும் மதிப்பு மிக்கது. அதை யாருக்காகவோ வீணாக்காதே. நீ போகும் பாதையாவும் இனி சோலைவனமாய் மாறும். விரைவாக இனி நல்லதே நடக்கும். உனக்கான கஷ்ட காலங்கள் முடிந்து நல்ல காலம் பிறந்திருக்கின்றது. நீ எனக்கு செய்த பூஜையின் பலனை அடையப் போகின்றாய். கலங்காதே தங்கமே. நீ படும் அத்தனை போராட்டங்களில் இருந்தும் நான் உன்னை விடுவிப்பேன். நீ நினைத்த செயல் கூடிய விரைவில் என் ஆசியுடன் நடக்கப் போகின்றது.
நான் அனைத்தையும் சரி செய்து விட்டேன் குழந்தையே. உன் கையில் கொடுக்கும் நேரத்திற்காகத்தான் காத்து கொண்டிருக்கின்றேன். இனி மகிழ்ச்சியாக நீ இருப்பாய். நீ நினைப்பது கிடைக்கும். என் அற்புத செயல்கள் உன் வீட்டிலும் நிகழும். சங்கடங்களை நினைத்து சந்தோஷத்தை துளைக்காதே. அனுதினமும் வணங்கும் இந்த Sai நான் உன்னுடன் இருக்கின்றேன். அனைத்திலும் இருந்து நான் உன்னை பாதுகாப்பேன். உன் வாழ்வில் ஒருவரை அனுப்பி உன் வாழ்க்கையையே அழகாக நான் மாற்றுவேன். சகலத்தையும் மாற்றுவேன் தங்கமே. இனி கலங்காமல் மகிழ்ச்சியோடு இரு. கெட்டவை நீண்ட காலம் நிலைத்திருக்காது. நல்லவைக்கு முடிவே கிடையாது. நீ விதைக்கும் நல்ல எண்ணங்களும் செயல்களும் கெட்டவைகளை அழித்து ஜெயிக்கும். என் வைரமே, நான் இருக்கும்போது எதற்காகவும் கலங்காதே. என்னை மீறி எதுவும் நடக்கப் போவதில்லை. உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நம்பிக்கையோடு இரு. உன் வாழ்வானது உன் எண்ணப்படியே அமையும். உன் எண்ணத்தை எப்போதும் தூய்மையாக வைத்திரு. எத்தனை இன்னல்கள் வந்தாலும் சரி, சிறந்த சிந்தனை மற்றும் உயர்ந்த எண்ணங்கள் நம்மை எப்போதும் நிலையாக வைத்திருக்கும். நான் உன்னிடம் பிரார்த்தனை வைத்துக் கொண்டே இருக்கின்றேன். நீ நிராகரித்துக் கொண்டே போகின்றாயே என என்னிடம் நீ கலங்குவது புரிகின்றது தங்கமே. என்னை வணங்கும் உந்தன் கையை எந்த காரணத்திற்காகவும் வேறு எவர் முன்னும் கையேந்த விடமாட்டேன். நம்பிக்கையோடு இரு. உனக்கு எது நன்மையோ அதனை உனக்காக உருவாக்கி தருவேன். பொறுமையாக இரு தங்கமே. தேவைக்கு தேடுபவர்களையும் ஆளுக்கு தகுந்தாற்போல் பேசுபவர்களையும் தூக்கி போட தயங்கவே கூடாது குழந்தையே. விதி உன்னை வீழ்த்த நினைத்தாலும் கவலைப்படாதே. உன்னை ஜெயிக்க வைக்கவே நான் இருக்கின்றேன். துன்பம் ஓர் அன்பளிப்பு. அதில் இறைவனின் மறைவான அருள் இருக்கின்றது. கலங்காதே. நாமும் நன்றாக இருக்க வேண்டும், அடுத்தவர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் நிச்சயமாக உன்னை வாழ வைக்கும். ஒருவரின் மீதான நம்பிக்கையின் புரிதல்தான் அன்பாக மாறுகின்றது. பணத்தை விட அதிக மதிப்புடையது மகிழ்ச்சி. ஏனெனில் அதனை யாரும் உனக்கு கடனாக கூட தரமாட்டார்கள். இருக்கும் ஒன்றை விலக்கி வைத்து உனக்கு உரிமையில்லாத ஒன்றிற்காக ஏங்காதே. துன்பங்களை நீயே விலை கொடுத்து வாங்காதே. உலகில் நிலையானது பணமோ பொருளோ அல்ல, நம்பிக்கை நிறைந்த அன்பு மட்டுமே. வாழ வேண்டுமே என்று நினைக்காதே. வாழ்ந்தே ஆக வேண்டும் என்று முடிவெடு. துன்பமும் தூசியாய் தெரியும். நல்லவர்களாக வாழும் பல மனிதர்கள் தங்க முலாம் பூசப்பட்ட பித்தளைத்தான். சாயம் வெளுக்காதவரை அவர்களும் நல்லவர்களே. வாழ்த்தினாலும் தாழ்த்தினாலும் சிரித்துக்கொண்டே இரு. காலம் அவர்களுக்கு நிச்சயமாக பதில் சொல்லும். என் வைரமே, உனது பிரச்சனைகள் என்னவாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் சரி, அவற்றை முற்றிலுமாக நான் தீர்த்து வைப்பேன். எல்லோரையும் நம்பு. ஆனால் நீ நம்புகின்ற அளவிற்கு அவர்கள் உன்னிடம் உண்மையாக இருக்கின்றார்களா என்று யோசித்துக்கொள். என் கைகள் எப்போதும் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கும் குழந்தையே. நீ இரவு நேரத்தில் கண்ணீர் விட்டதெல்லாம் போதும். உன் கண்ணீரை கண்டு கொண்டுதான் உன்னிடம் பேசுகின்றேன். நீ இப்படி அழாதே தங்கமே. நீ அழுதால் என் நெஞ்சம் தாங்காது.
உன்னை தூக்கி எறிந்து விட்டேன் என்று மார்த்தட்டி கொள்பவர்களுக்கு தெரியாது நீ விழுந்தது என் மடி மீது என்று. என் குழந்தை கோழை அல்ல. எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் தாங்கி நின்று கடந்து செல்லும் தைரியம் உனக்கிருக்கின்றது. யார் உன்னுடன் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உன் saiappa நான் என்றும் உனக்கு துணையிருப்பேன் குழந்தையே. இனி கலங்காதே. உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன் நினைவில் உன் saiappa.